பிக் பாஸில் இருப்பவர்கள் PR team வைத்திருக்க தீபக் செய்ததை பார்த்தீர்களா? என்னையா இவர்? தமிழ் சின்ன திரையில் இப்போது பரபரப்பின் உச்சமாக ஒளிபரப்பாகிறது பிக் பாஸ் 8 நிகழ்ச்சி. கடந்த அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி மக்களுக்கு நன்கு பரிச்சயமான போட்டியாளர்களுடன் ரசிகர்களால் கொண்டாடப்பட்ட விஜய் சேதுபதி தொகுத்து வழங்க நிகழ்ச்சி வெற்றிகரமாக ஒளிபரப்பாகி வருகிறது. எந்த சீசனிலும் இல்லாத அளவிற்கு இதில் பல மாற்றங்கள் பிக் பாஸின் அதிரடி ஆக்ஷன்களின நடக்கிறது. தற்போது சமூக வலைதளங்களில் போட்டியாளர்கள் பலர் PR team வைத்து வேலை செய்கிறார்கள் என்ற பேச்சு அதிகம் அடிபடுகிறது. அப்படி சமீபத்திய நிகழ்ச்சியில் தீபக் ரயானிடம் PR வைத்திருப்பவர்கள் அதை பற்றி பேசுவார்கள். உன் பக்கத்தில் புகைப்படம் வருமா என தீபக் கேட்க, எனது நண்பர்கள் போட்டோ எடிட் செய்து போடுவார்கள் என ரயான் கூறுகிறார். அதற்கு தீபக், எனக்கு அது கூட கிடையாது, என் மொபைல் இங்கேதான் உள்ளது, ஆர்கானிக்காக அது வருகிறதோ அது வரட்டும் என்று தான் நிகழ்ச்சிக்கு வந்ததாக தீபக் கூறுகிறார். அதை கேட்ட ரசிகர்கள் என்ன மனிதன் இவர், சூப்பர் என அவரை பெருமையாக பேசி வருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் வீட்டுல பெரியவங்களை கூட்டிட்டு வா, தெரியாமல் ரயான் விட்ட வார்த்தை, பழிவாங்கும் சாச்சனா. அதாவது பிக் பாஸ் வீட்டிற்குள் வந்த சாச்சனா போட்டியாளர்கள் அவரை பற்றி பேசியதை அவதானித்துவிட்டு தற்போது அனைவரையும் பழி வாங்கி வருகிறார். குறித்த நிகழ்ச்சியில் இன்னும் 9 நாட்களில் முடிவடையும் நிலையில் பிக் பாஸ் பழைய போட்டியாளர்கள் 8 பேரை வீட்டிற்குள் களமிறக்கியுள்ளார். ஏற்கனவே பிக் பாஸ் வீட்டில் உள்ளவர்களும் தற்போது வந்தவர்களும் சேர்ந்து பயங்கரமாக சண்டையிட்டு வருகின்றனர். சமீபத்தில் டாஸ்க் ஒன்றில் ரயான் சாச்சனா உள்ளே மீண்டும் வருவது குறித்து கருத்து தெரிவித்த போது, வீட்டுல பெரியவங்க இருந்தா கூட்டிட்டு வா என்று கூறியுள்ளார். இதனை மனதில் வைத்துக் கொண்டு சாச்சனா ரயானை நேரு பார்த்து தற்போது பழி வாங்கி வருகின்றார். ரயான் சாச்சனா இவ்வாறு நடந்து கொள்வதை குறித்து பவித்ராவிடம் புலம்பி வருகின்றார். இதைத் தொடர்ந்து மீண்டும் வெடித்த ஜாக்லின் சௌந்தர்யா சண்டை. அதாவது பிக் பாஸ் வீட்டிற்குள் ஜாக்லினுடன் நட்பாக பழகியது மிகப்பெரிய தவறு என்று கூறிய சௌந்தர்யாவின் சண்டையை பார்த்து ரவீந்தர் எதுவும் பேச முடியாமல் காணப்படுகிறார். அதாவது வீட்டிற்குள் வந்தவர்களின் ஆட்டம் அதிகமாகவே இருந்துள்ள நிலையில் சண்டையும் கண்ணீருமாக இருக்கின்றனர். ஆனாலும் சௌந்தர்யா ஜாக்லின் சண்டை மீண்டும் ஆரம்பமாகியுள்ளது. இதைத் தொடர்ந்து அந்த 3 பேருக்கும் தகுதியே இல்லையா பிக் பாஸ் டாப் போட்டியாளர்களை அறிவித்த விசித்ரா. அதாவது bigg boss Tamil season 8 நிகழ்ச்சி கடைசியாக வரும் 5 போட்டியாளர்கள் பற்றி நடிகை விசித்ரா பேசியுள்ளார். உலக நாயகன் கமல்ஹாசன் தொகுத்து வழங்கிய பிக் பாஸ் சீசன் 7 நிகழ்ச்சியில் யாரும் எதிர்பாராத போட்டியாளராக உள்ளே நுழைந்தவர் நடிகை விசித்ரா. இவர் ஃபைனலிஸ்டில் ஒருவராக இருப்பார் என ரசிகர்கள் நினைத்த வேளையில் 98வது நாட்களின் பின்னர் வெளியேற்றப்பட்டார். பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறியதும் அடுத்தடுத்த படங்களில் நடிப்பார் என ரசிகர்கள் எதிர்பார்த்தனர். ஆனால் விசித்ரா தன்னுடைய பிள்ளைகளை மற்றும் கணவரை பார்த்துக் கொள்வதில் ஆர்வம் காட்டி வருகிறார். பிக் பாஸ் நிகழ்ச்சியில் பிரபல நடிகர் ஒருவரை பற்றி விசித்ரா பேசியது ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது.
இந்த நிலையில் விசித்ரா தற்போது பிக் பாஸ் சீசன் 8 நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு விளையாடி வரும் பிரபலங்களில் டாப் போட்டியாளர்கள் யார் யார் என்பதனை கூறியுள்ளார். அந்த வகையில் 4வது இடத்தை டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்கில் வெற்றி பெற்று நேரடியாக முதல் ஃபைனலிஸ்டாக இருக்கும் ரயானுக்கு கொடுத்துள்ளார். ரயான் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய விளையாட்டை விளையாடி வருவதாகவும் அவர் ஒரு சிறந்த ஆட்டக்காரராகவும் 3வது இடத்தை ஜாக்லின் பிடிப்பார் எனவும் கூறியிருக்கிறார். எப்படியான சவால்கள் வந்தாலும் அதனை நேரடியாக சமாளிக்கும் திறன் அவருக்கு உள்ளது. 2வது இடத்தை முத்துக்குமரன் பிடிப்பார். அவரின் விளையாட்டின் கவனம் மக்களை ஈர்த்துள்ளது. அவர் ஒரு தெளிவான மனிதர். இவர்களில் டைட்டில் வின்னராக தீபக் தெரிவு செய்யப்படுவார். ஏனெனில் அவருக்கு மக்களின் ஆதரவு மற்றும் மற்றவர்களை மரியாதையாக நடத்தும் திறன் உள்ளது என கூறியுள்ளார். தற்போது விளையாடி வரும் போட்டியாளர்களில் சௌந்தர்யா, பிஜே விஷால், அருண் பிரசாத் ஆகியோருக்கு இடம் கொடுக்கவில்லை. இதனால் அவர்களுக்கு தகுதியே இல்லை என ரசிகர்கள் கருத்துக்களை பதிவு செய்து வருகிறார்கள். இதனைத் தொடர்ந்து இன்றைய எபிசோடில் விஜய் சேதுபதி ஹவுஸ்மேட்ஸை சந்திக்கிறார். அந்த வழியில் ஜாக்லினை கடுமையாக விமர்சிக்கும் காணொலியும் தற்போது வெளியாகியுள்ளது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய எபிசோடில் வெளியேற போவது யார் பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற பிக் பாஸ் அப்டேட்டுடன் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜய் கஜிதா.